வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் உயர்நிலைக்குழுக் கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று திரும்பிய திரு சுபான்ஷு சுக்லா நேற்று புதுதில்லியில் பிரதமரை சந்தித்து பேசினார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் நாளை வேட்புமனுவை தாக்கல் செய்யவுள்ளார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் காவிரி கரையோரம் உள்ள 11 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா மேலும் ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெள்ளிப் பதக்கத்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். அனைத்து துறைகளிலும் விரைவான சீர்திருத்தங்களை மேற்கொள்ள மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று அடுத்த தலைமுறையினருக்கான சீர்திருத்தங்களை மேற்கொள்வது குறித்து பிரதமர் தலைமையில் உயர்நிலைக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், முன்னேற்றம், வர்த்தகத்தை எளிதாக மேற்கொள்ளுதல், மக்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா, திரு ராஜ்நாத் சிங், திரு நிதின் கட்கரி உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று வெற்றிகரமாக திரும்பிய திரு சுபான்ஷு சுக்லா பிரதமர் திரு நரேந்திர மோடியை நேற்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திரு சுபான்ஷு சுக்லாவுடன் அவரது விண்வெளி அனுபவங்கள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றம் குறித்து விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் லட்சிய திட்டமான ககன்யான் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து அவருடன் உரையாடியதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். திரு சுபான்ஷு சுக்லாவின் சாதனையால் இந்தியா பெருமை அடைவதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் தமது வேட்புமனுவை நாளை தாக்கல் செய்யவுள்ளார். புதுதில்லியில் நேற்று தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் நாடாளுமன்ற குழுத் தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ, திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் மனு தாக்கல் செய்யும்போது கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்பார்கள் என்று தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற கட்சித் தலைவர்கள் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறும் என்றும், அதில் கூட்டணி சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் முறைப்படி அறிமுகம் செய்து வைக்கப்படுவார் என்றும் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு அனைத்துக் கட்சிகளும் ஆதரவு அளிக்கும் என்றும் திரு கிரண் ரிஜிஜூ நம்பிக்கை தெரிவித்தார்.
சென்னையின் மழைநீர் வடிகால் கட்டமைப்பை மேம்படுத்தும் வகையில் ஒக்கியமடுவு நாராயணபுரம் ஏரி கீழ்கட்டளை ஏரியின் உபரிநீர் கால்வாயில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சீரமைப்புப் பணிகளை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு செய்தார். ஒக்கியமடுவு கால்வாயில் 27 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெறும் பணிகளின் ஒரு பகுதியாக கண்ணகி நகரில் மேற்கொள்ளப்படும் பணிகளை அவர் ஆய்வு செய்தார். தொடர்ந்து மழைநீர் தடையின்றி செல்ல நடைபெற்று வரும் வெள்ளத்தடுப்புப் பணிகளையும் திரு உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு செய்ததாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம், போளூர் ஆகிய இடங்களில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், அஇஅதிமுக ஆட்சியின்போது தொடங்கப்பட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு ரத்து செய்துவிட்டதாக குறிப்பிட்டார். மதுக்கடைகளில் நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதலாக வசூலிக்கப்படுவதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார். உலக புகைப்பட தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி இந்நாள் கடைபிடிக்கப்படுகிறது. தொழில்நுட்ப மேம்பாடு ஏற்பட்டுள்ள தற்போதைய சூழலில் சிறுவர்கள் முதல் அனைவரும் புகைப்படம் எடுப்பதில் ஆர்வம் கொண்டிருப்பதாக எமது சேலம் செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தொழில்நுட்பம் தெரிந்தவர்களின் கைகளில் இருந்த புகைப்படக் கலையை டிஜிட்டல் புரட்சியால் ஏற்பட்ட மாற்றம் சாதாரண மனிதர்களின் கைகளுக்கு மடைமாற்றிவிட்டது. தொழில்நுட்பத்தின் பாய்ச்சலை குழந்தைகள் சில நிமிடங்களில் கற்றுத் தேர்ந்து விடுகிறார்கள். அந்த வகையில் சேலத்தைச் சேர்ந்த 9 வயது சிறுமி தோதம் நிரல்யா புகைப்படக் கலையில் பதக்கங்களை குவித்து வருகிறார். நீண்ட நெடிய அனுபவம் மிக்க ஒரு புகைப்பட கலைஞர் எடுக்கும் புகைப்படங்களுக்கு இணையாக புகைப்படம் எடுக்கும் ஆர்வத்தை பார்த்து நவீன தொழில்நுட்ப கேமராவை வாங்கி தந்ததாக சிறுமியின் பெற்றோர் தெரிவித்தனர். மரங்கள், செடி கொடிகள், விலங்குகள், பறவைகள், மலர்கள் என தோதம் நிரல்யா எடுக்கும் ஒவ்வொரு புகைப்படமும் அவரின் ஆர்வத்தை வெளிப்படுத்தும் விதத்தில் அமைந்துள்ளன.
எனக்கு ஃபோட்டோகிராஃபினா பிடிக்கும். எனக்கு ஃபோட்டோஸில் வந்து வைல்ட் லைஃப் எடுக்க ரொம்ப பிடிக்கும். பேர்ட்ஸில் எனக்கு சிலதெல்லாம் தெரியும்.
ஆகாஷவாணி செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
கர்நாடக மாநிலத்தின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 1 லட்சம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இந்த தண்ணீர் மேட்டூர் அணையை அடையும் என்பதால் இந்த ஆண்டில் ஐந்தாவது முறையாக அணை முழு கொள்ளளவை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் காவிரி கரையோரம் உள்ள 11 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளில் இருந்து திறந்துவிடப்பட்ட உபரி நீரினால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இன்று காலை 6 மணி நிலவரப்படி வினாடிக்கு சுமார் 78,000 கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதனிடையே பாதுகாப்பு கருதி ஒகேனக்கல் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. தொடர்ந்து காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவை மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் தமிழக எல்லையான பிலிகுண்டுலில் கண்காணித்து வருகின்றனர். கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து வினாடிக்கு 1 லட்சத்திற்கும் கூடுதலான கனஅடி தண்ணீர் காவிரி ஆற்றில் உபரி நீராக திறந்துவிடப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
இருவரிச் செய்திகள். ரஷ்யா யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து யுக்ரைன் அதிபர் திரு செலன்ஸ்கியுடன் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் நேற்று வெள்ளை மாளிகையில் பேச்சு நடத்தினார். ஸ்பெயினில் ஏற்பட்ட காட்டுத் தீயினால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 6ஆக அதிகரித்துள்ளது. அருணாச்சல் பிரதேச சட்டப்பேரவை ஏற்படுத்தப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி பொன்விழா கொண்டாட்டங்களுக்காக சிறப்புக் கூட்டம் நடைபெற்றது. மீரட் கர்னால் இடையே உள்ள பவுனி சுங்கச்சாவடியில் ராணுவத்தினரிடம் கட்டணம் வசூலிப்பதில் தவறாக நடந்து கொண்ட நிறுவனத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா நவ நிர்மான் சேனா கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் மும்பையில் நேற்று பிஜேபியில் இணைந்தனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு நிறைவடைந்துள்ள நிலையில் அரசு ஒதுக்கீட்டில் 7,513 இடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காவிரி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கை தொடர்ந்து கரையோரப் பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திரு பிரதாப் அறிவுறுத்தியுள்ளார். உதகை அருகே மசினகுடியில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்த கரடியை 5 மணி நேரம் போராடி வனத்துறையினர் வனப்பகுதிக்குள் விரட்டினர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஸ்ரீ நாராயணகுருவின் பிறந்த நாளையொட்டி திருவட்டார், விளவங்கோடு, அகஸ்தீஸ்வரம் ஆகிய 3 தாலுகாக்களுக்கு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா மேலும் ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெள்ளிப் பதக்கத்தை வென்றது. கஜகஸ்தானின் ஷிம்கென்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 10 மீட்டர் ஜூனியர் பிரிவில் கிரீஷ் குப்தா தங்கப்பதக்கத்தையும் தேவ் பிரதாப் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். 20 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்மித் மாலிக் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார்.
பல்கேரியாவின் சமோகோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 57 கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் மால்டோவாவின் அயன் பல்காருவை வென்றார். சர்வதேச பாரா டேபிள் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு தரவரிசை பட்டியலில் முதலிடம் பிடித்த இந்தியாவின் பவீனா பட்டேலுக்கு மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வாழ்த்து தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் உயர்நிலைக்குழு கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று திரும்பிய திரு சுபான்ஷு சுக்லா நேற்று புதுதில்லியில் பிரதமரை சந்தித்து பேசினார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் நாளை வேட்புமனுவை தாக்கல் செய்யவுள்ளார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் காவிரி கரையோரம் உள்ள 11 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா மேலும் ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெள்ளிப் பதக்கத்தை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.